Hi guys, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொள்ளிடம் காவேரி கரை தான். எங்கள் ஊருக்கு நேராக இருக்கிற கரையில் நாங்கள் இன்றைக்கி ஆடிப்பெருக்குக்கு படைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த காவேரி கரையில் ஒன்றா தான் எல்லோரும் சேர்ந்து படைப்போம். அப்போதைக்கு அங்கே எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள கூட சேர்த்துக்கிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புளாக இருந்து இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் படைப்போம். உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி இந்த aadiperukku கொண்டாடுவீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆற்றுலேயே இருக்கிற மணலை எடுத்துகிட்டு வந்து மூணு புள்ளியாரை எல்லாரும் அவங்கவுங்க கையால் எடுத்து வைப்பாங்க. முக்கியமாக ஒரு சில பெரியவங்க தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. நான் எங்கள் ஊருன்னு சொன்னேன், ஆனால் என்ன ஊருன்னு சொல்லலை. கொள்ளிடம் ஓரத்தில் கரையோரத்தில் வந்தோன்னா ஒரு ஆறு கிலோமீட்டரில் மாதுரை வேலூருங்கிற கிராமம் தான் எங்கள் ஊர். இந்த மாதிரி மூணு விநாயகரை பிடிச்சி வச்சு அந்த விநாயகருக்கு மஞ்சள், குங்குமம், பூவுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சு அழகாக அலங்கரிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்க்கவே செம்ம அழகாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்திருக்க விளக்கு, அதாவது ஒரு சில பெரியவங்க படைப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க இந்த மாதிரி விளக்கு எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அந்த விளக்கை வச்சு தீபமிட்டு நெய்யிட்டு தீபம் ஏற்றணும். பாருங்கள் விநாயகர் எவ்வளோ அழகாயிட்டாருன்னு. அதில் இந்த காதோல கருவமணி இதுக்கு படைக்கிறதுக்காக நம்ம எடுத்துகிட்டு வந்திருப்போம் இல்லையா, அந்த காதோல கருவமணி, அவங்கவுங்க கழுத்தில் கிடக்கிற தாலி, அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்திருக்க திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள். எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த விநாயகர் முன்னாடி அசம்பிள் பண்ணுவாங்க.
எங்க அண்ணிக்கிட்டேருந்து ஆரம்பிப்போம்.
இதை ஏத்துனா அது கொளுத்திங்க மாமி.
கொளுத்துங்க அண்ணி. இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் எங்க அண்ணி தான் ஏத்த போறாங்க.
இந்த நேரா இருக்கா பாரு, நேரா இருக்கா பாப்பா?
ஆ இருக்கு இருக்கு. எங்க அண்ணியோட டேலண்ட பாருங்க. ஆ
எடுத்துருவெல்லாம் வீடியோ எடிட்டு போட்டுரு, வீடியோ எடிட்.
நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோன்னு. அங்கே இருக்கிற சின்ன பசங்களாம் இப்படி தான் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட இப்படி தான் நான் விளையாண்டுட்டே இருப்பேன். அங்கே நடக்கிற எந்த விஷயத்தையுமே கவனிக்கவே மாட்டேன். இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த மாதிரி இன்றைக்கி அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்கள் ஊரில் நடக்குதா இல்லையாங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஊதுபத்தி ஏற்றியாச்சு. எல்லோரும் கொடுத்துருக்க திங்ஸையும் சேர்த்து ஒன்றா தான் எல்லாமே செய்வாங்க. ஊதுபத்திலேருந்து, சூடத்துலேருந்து, சாம்பிராணிலேருந்து எல்லாத்தையும் ஒன்றாக்கிடுவாங்க. ஒன்றாக்கி ஒரே இடத்துல தான் செய்வாங்க. இதெல்லாம் அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்திருக்க அரிசி. ஒரு சிலர் மாவிளக்கும் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. என்னடா பிளேட்டில் இவ்வளோ பூ பழம்லாம் வச்சுருக்காங்களே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பழம்லாம் இருக்கே, இவ்வளோத்தையும் தண்ணியில் விடுவீங்களா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை, இதில் எங்களுக்கு எந்த பழம் பிடிக்கலையோ அதை மட்டும் தான் நாங்கள் தண்ணியில் விடுவோம். முக்கியமாக தேங்காய் பழம், அதாவது வாழைப்பழம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் விடுவாங்க. மற்ற எல்லா ஐட்டம்ஸையும் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா கையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த திங்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது விநாயகரையும் சேர்த்து மூணு சுற்று சுற்றி வந்து தண்ணியை ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அங்கே இருக்கிற விபூதி குங்குமம் வச்சுப்பாங்க.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த அற்புத சிரிப்புக்கு சொந்தக்காரங்க வேறு யாரும் இல்லை, எங்கள் மாமி தான். எல்லாரும் இப்படி தாங்க ஒன்றா ஏதாவது இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போனான்னா ஒரே ஜாலி தான். அவங்கவுங்க பேசுகிறது, சிரிக்கிறது, மற்றவங்கள கிண்டல் பண்ணுறதுன்னு பசங்களே மிஞ்சுற அளவுக்கு ஜாலியாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ அவங்கவுங்க எடுத்துகிட்டு வந்திருக்க மஞ்சள் கயிறு இருக்கும் இல்லையா, அதையுமே எல்லாருமே ஒன்றா விநாயகர்கிட்ட தான் வச்சுருப்போம். இப்போ யார் யார் யாரோட கயிறை வந்து கட்டுறாங்கன்னே தெரியாது. அந்தளவுக்கு ஒன்றா வச்சு எடுத்து அவங்கவுங்க கயிறை கட்டிப்பாங்க. ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு கட்டி விடுவாங்க. அதாவது சின்னவங்களுக்கு பெரியவங்க கட்டி விடுவாங்க. எனக்கு கூட கழுத்து நிறையா கட்டி விட்டாங்க. அடுத்தது அரிசி. அங்கே இருக்கிற அரிசியை எல்லாருக்கும் இனிப்பு வழங்குற மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் எல்லா திங்ஸையும் எடுத்து கொண்டு வச்சுருப்பாங்க. இது எதுக்கு எடுத்து வைக்கிறாங்கன்னா, இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஆற்றுல விட போகிறாங்க. முக்கியமாக அந்த மூணு விநாயகரையும் சேர்த்து ஆற்றுல கொண்டு போய் இப்போ நாங்கள் விடுவோம். வாங்க ஆற்றுக்கு போய் எல்லாத்தையும் விட்டுட்டு வரலாம். காவேரி தாயை கௌரவப்படுத்துகிற விதமாக, அதாவது கா காவேரி தாயோடைய வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான் இதை சொல்லுவாங்களே. அதில் இந்த காதோல கருவமெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து காவேரி தாய்க்கு வளைகாப்பு விடுற மாதிரி தான். அதனால தான் எல்லோரும் அவங்கவுங்களுடைய தாலியெல்லாம் கழட்டி வச்சு பூஜை பண்ணாங்க. இப்போ என்ன இந்த ரெண்டு டீமும் ஒன்றா கூடுறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. இப்போ எல்லாத்தையும் தண்ணியில் விட போகிறாங்க. அதுக்காக தான் நம்ம குரூப்லாம் ஒன்றா இருக்குது. பெரியவங்க கொண்டு வந்து விடுற திங்ஸை சின்ன பசங்களாம் எடுக்கிறதுக்காக அப்படி கும்பலாக வந்து நிற்கிறாங்க. சீக்கிரம் விடுங்க விடுங்கன்னு சின்ன பசங்களும், இருங்க இருங்கன்னு பெரியவங்களும் இப்படியே தான் ஒரே ஜாலியாக தான் இருக்கும். ரொம்ப நேரமாக என்னமோ தேடுறாங்கல்ல, வேறு ஒன்றும் இல்லை, நெருப்புட்டி தான். அது மேலே வச்சுருக்க சூடத்தை ஏற்றுறதுக்கு நெருப்புட்டி எடுக்காமல் எல்லாம் வந்துட்டாங்க. ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஆற்றுல விட போகிறாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் இருக்கிற சின்ன பசங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே ஏறி வருவாங்க. பட் பெரியவங்களாம் கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா அன்றைக்கி கறி குழம்பு செய்யணும் இல்லையா, அதனால்.
யார் அங்க தூரமா போய் நிக்கிறது?
அதுக்கப்புறம் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம வீட்டுக்கு பின்னாடி தண்ணி வந்துருந்துச்சு. வீட்டுக்கு பின்னாடி ஒரு வாய்க்கால், வாய்க்காலுக்கு மேலே தான் தெரியுது பார்த்தீங்களா ரோடு, அதுதான் அணை மாதிரி. அதுக்கடுத்து தான் ஆறு. ரெண்டுமே நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. காவேரியில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. காவேரி ஆற்றுல முன்னாடி தண்ணி வந்துடுச்சு. அதுதான் நான் முன்னாடி காமிச்ச வீடியோவில். இது க எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வாய்க்கால் தான், கம்மாய் தான் இது. இதில் இப்போ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. என்னடா தண்ணி தண்ணிங்கிற ஒரு குப்பையாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? எல்லாம் கலந்து தாங்க வரும். மற்ற நாளில் இதை குப்பை தொட்டியை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.